லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 5ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. கடகராசி உங்களது ராசியை வந்து பார்த்திங்கன்னா 7லிருந்து சனி பார்ப்பதனால் குடும்பத்தில் வந்து இருந்த பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நல்ல சுமூகமான விஷயங்கள்லாம் நடக்கும். பட் இருந்தாலும் வந்து அவர் வந்து 7, 8 அதிபதின்றனால சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுப்பதனால் கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்கலாம். அதனால் வந்து எதிராளிகள் வந்து கொஞ்சம் என்னடா அது ஏடாகூடமாக பேசுகிறாங்க, மூர்க்கத்தனமாக பேசுகிறாங்க, கொஞ்சம் நெகட்டிவாக பேசுகிறாங்கன்றது ஒரு வருத்தம் இருக்கும். பட் இருந்தாலும் விட்டு கொடுங்க. கணவன் மனைவி உறவில் வந்து இதை விட்டு கொடுப்பது தான் ரொம்ப சிறப்பு. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துருப்பதுனா நல்ல சிறப்பான வாழ்க்கை இருக்குங்க. மற்றபடி 2இல் சுக்கிரன். ஸோ 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2இல் இருப்பதனால் நல்ல லாபங்கள், பூமி அதிபதியாகவும் வராரு. அவர் 4ஆம் அதிபதியாகவும் வரனாலும் தாயினால் ஒரு நல்ல நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். ஸோ அம்மா மேலே வந்து பட்டுதல் பாசங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் 11இல் வந்து ராகு இருக்கிறனால வந்து உங்களுக்கும் உங்கள் மூத்த சகோதரருக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நிறைய முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி வந்து குடும்பத்தில் நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். நல்ல நிதி நிலைமையெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் வந்து பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகள். ஸோ என்றுமே என்றைக்குமே 2ஆம் அதிபதி 3இல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பேசுகிறது வந்து கொஞ்சம் பார்த்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து நம்ம ஏதோ விளையாட்டாக பேசுவோம், ஜாலியாக பேசுவோம்னு சொல்லிட்டு ஃபோனில் பேசுவீங்க, அவனுங்க எவனாச்சும் ரெக்கார்ட் பண்ணி உங்களை வந்து மாட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லதுங்க. ஸோ கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க. அலர்ட்டாக இருந்தீங்கன்னா எல்லாமே சிறப்பு. ஏன்னா வந்து கலகங்கள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ விளையாட்டாக பேசுகிறது வந்து இன்னொருத்தவங்க வந்து தேவையான இல்லாததெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி மற்றவங்கள்ட்ட போட்டு கொடுக்கல வந்து சில பேருக்கு நல்ல சந்தோஷம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடியோ ரெக்கார்டிங் மட்டும் இல்லாமல் வீடியோ ரெக்கார்டிங்கும் போடுவாங்க. ஸோ கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முயற்சிகள்லாம் பெரிய முயற்சிகள் எடுப்பீங்க. சில பேர் வந்து பொறாமையிலையும் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் இடர்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கணும். கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி தாய் சார்ந்த விஷயங்கள் 12 3 அதிபதி வந்து பார்த்திங்கன்னா 4 இருக்கிறனால வந்து கொஞ்சம் தாயாரின் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். தாயார் வந்து வீடு வாசல் இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள். ஸோ குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா 4, 5 வந்து கேது இருக்கும்போது உல்லாசம் எல்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா வந்து இது 3, 12 அதிபதியாக இருந்த 5 வரனால கொஞ்சம் வந்து உல்லாசம் சார்ந்த விஷயங்கள் கவனம் கவனம் கவனம். அதனால் நிறைய விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மற்றபடி வந்து 3, 12 அதிபதி 5 போது காதல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஒரு 8 மாதங்கள் ரொம்ப கவனமான பீரியட். காதல் விஷயங்கள்லையும் உல்லாசம் சார்ந்த விஷயங்களும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வந்து நம்ம கொஞ்சம் தகுதி குறைவு ஏற்படும், கொஞ்சம் பிரச்சனை வருன்றதை வந்து நம்ம கவனத்தில் இருக்கணும்.
பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த பேப்பர்ஸ், அக்ரிமெண்ட்டு, டாக்குமெண்ட் விஷயங்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்பவர்கள், ஸோ 6இல் வந்து குரு இருப்பதனால் நல்ல சிறப்பான வேலையில் வந்து நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். வேலையில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ நான் என்னென்னா இதுவரை இருந்ததை விட ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி போவீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நல்ல மாற்றத்தோடு கிடைக்குதுங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து 7இல் உள்ள சனி வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல ஒரு குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி உறவில் வந்து நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். 8ஆம் அதிபதி 7 இருக்கும்போது தர்க்கங்களை வந்து குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாக்குவாதங்களை யாராச்சும் ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகிறதுனால சிறப்பான பலன்களை அடையலாங்க. மற்றபடி 9, ஸோ 9 செவ்வாய் வந்து வக்கரமாகுதுங்க. ஸோ 9 வந்து செவ்வாய் வக்கரமாகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்னா 10ஆம் அதிபதி வந்து 9 வக்கரமாகும்போது சில நேரங்களில் இந்த தொழில் சார்ந்த விஷயம் கொஞ்சம் டிலேஸ் வரும். ஒரு சில இடங்களில் வந்து கொஞ்சம் அமௌண்ட் போய் பிளாக் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் எல்லாமே கிடைச்சாலும் வந்து அதை வந்து செயல்படுத்துறது வந்து கொஞ்சம் தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் சார்ந்த விஷயங்களும் கவனம் தேவை. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் சனியின் பார்வை வந்து செவ்வாய்க்கு இருக்கனால கொஞ்சம் வந்து வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து சேஃப்டி மெஷர்ஸ்லாம் கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. வேலை செய்பவர்கள்லாம் வந்து கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் வந்து இங்கே இருக்கவங்களும் வந்து தொழிலில் வேலை செய்கிறவங்க, ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்களாம் வந்து சேஃப்டி மெஷர்ஸ் வந்து பர்ஃபெக்டாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓகே, ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் குருவின் பார்வையில் நல்ல ஆர்டர்ஸ்லாம் வரும். பட் இருந்தாலும் வந்து அமௌண்ட் வந்து போய் பிளாக் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் டென்ஷன் வரும், கொஞ்சம் என்னடா அது அவுட்ஸ்டாண்டிங்லாம் வரலையே, வெளியிலேருந்து வர வேண்டிய பணம் வரலையேங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். 11 ராகு வந்து நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுத்தாலும் அதீத ஆசைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள் அதீதமான ஆசைகளை ஏற்படுத்தி கொஞ்சம் ஏடாகூடமாக போக தோணும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கணும். காரணம் என்னென்னா 5ஆம் அதிபதியாக வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் வரும்போது 10க்கு 5ன்றது 8ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கணக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனம். பேராசை பெருநஷ்டன்றதை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஆசைகளை தூண்டி விட்டு இந்த ஒரு 4 மாதங்கள் அதீதமான ஆசைகளை தூண்டி விட்டு உங்களை வந்து வம்புல மாற்றுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு. ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கனாலே எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவி உறவுல வந்து அப்படி இப்படி பூசல்கள்லாம் இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுப்பதனால் சிறப்பான பலன்களை அடையலாம். மற்றபடி இந்த வாரம் என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி அன்றைக்கி சஷ்டி, சஷ்டி அன்றைக்கி முருகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. குழந்தை வரம் வேண்டி வந்து நீங்கள் வந்து முருகரை வந்து விரதம் இருந்து இருப்பதனால் ரொம்ப அந்த குழந்தை வரம் இருந்து கண்டிப்பாக கிடைக்கும். பிரார்த்தனைக்குங்கிறது ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வலு இருக்குங்க. அது வந்து மனதார வந்து நாம் வந்து அந்த பிரார்த்தனை வந்து மனதார பண்ணும்போது அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குதுங்க.
9ஆம் தேதி 10ஆம் தேதி வந்து அஷ்டமிங்க. ஸோ 9ஆம் தேதி அன்றைக்கி 1:20க்கு ஆரம்பித்து 10ஆம் தேதி அன்றைக்கி 1:22 வரை அஷ்டமி திதி வருது. ஸோ அந்த வந்து ராகு காலத்தில் வந்து காலபைரவரை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பகைவர்களை தகர்த்தெறிபவர் காலபைரவர். ஸோ அந்த நேரங்களில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்க வந்து காலபைரவரை வழிபடுவதனால் இப்போ எதிரிகளை வெல்லலாம். ஸோ இந்த வாரம் மட்டுமல்ல, வருகின்ற எல்லா வாரமும் உங்களுக்கு சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்திக் கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.